நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அதிரடி கைது! உச்சகட்ட பரபரப்பில் டெல்லி. பாஜக தலைமை அதிர்ச்சி. குடும்பத்தினர் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அவர் சார்பாக ஆம் ஆத்மி மூத்த தலைவரான சோம்நாத் பார்தி வாதாட முடியாது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தரப்பில் டெல்லி நீதிமன்றத்தில் போன வாரம் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையானது ஜூலை 16ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நிர்மலா சீதாராமன் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டு நற்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதாக சோம்நாத் பார்தியின் மனைவி லிபிகா மித்ரா சார்பில் டில்லி நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு அண்மையில் தொடரப்பட்டது. அதில் டில்லியில் கடந்த மே 17ஆம் தேதி நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது எங்களுக்கு இடையேயான திருமண முரண்பாடுகள் குறித்து கருத்து தெரிவித்த நிர்மலா சீதாராமன், கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் நாங்கள் இருவரும் சமரசம் செய்து கொண்டு கணவன் மனைவியாக ஒற்றுமையுடன் வாழ்ந்து வருவது பற்றி வேண்டுமென்றே குறிப்பிடாமல் தவிர்த்து விட்டார். இது தனது கணவரின் நற்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அவரின் வெற்றி வாய்ப்பை பறிக்கும் நோக்கில் இக்கருத்தை நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் என்று அவர் குறிப்பிட்டது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்த வழக்கை அண்மையில் விசாரித்த டில்லி கூடுதல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் பரஸ் தலால் இந்த மனுக்கு பதிலளிக்குமாறு நிர்மலா சீதாராமனுக்கு நோட்டீஸ் பிறப்பித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கானது டில்லி நீதிமன்றத்தில் வியாழக்கிழமை மீண்டும் விசாரணைக்கு வந்தது. போன வாரம் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தபோது லிபிகா மித்ரா சார்பில் வாதாட சோம்நாத் பார்தி ஆஜராகியிருந்தார். இதற்கு நிர்மலா சீதாராமன் தரப்பில் எதிர்ப்பும் தெரிவிக்கப்பட்டதாம். அவதூறு வழக்கை அவரின் மனைவி தொடுத்துள்ளார். அந்த வகையில் சொந்த வழக்கில் சோம்நாத் பார்தி ஆஜராக முடியாது. எனவே வழக்கில் ஆஜராவதிலிருந்து சோம்நாத் பார்தி விலகிக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் அவரின் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க இந்திய வழக்கறிஞர் கவுன்சிலுக்கு நீதிமன்றம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் தரப்பு வழக்கறிஞரும் வாதித்து விட்டார். அப்போது தனது தரப்பு வாதத்தை முன்வைக்க சோம்நாத் பார்தி தரப்பில் கால அவகாசமும் கோரப்பட்டிருக்கிறது. இதனை கேட்ட கூடுதல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் பரஸ் தலால் விசாரணையை ஜூலை 16ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருப்பதார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்ட நிர்மலா சீதாராமனை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த வழக்கு போடப்பட்டுள்ளதால் ஒவ்வொரு நிமிடமும் அதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர் பாஜகவினர். இதன் காரணத்தினாலேயே இந்த வழக்கை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறாராம் நிர்மலா சீதாராமன். இந்த தகவலானது ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருவதாகவே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் விரைவில் இந்த வழக்கானது சூடுபிடித்து விட்டால் நிர்மலா சீதாராமன் கைது செய்யக்கூட அதிக வாய்ப்பிருக்கிறது என்று அவரது வழக்கறிஞர்கள் வட்டாரத்தில் பேச்சுக்களும் அடிபடுகிறது.